ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம் மாணவர்களே. வகுப்பு-5 உரைநடை பார்க்க போறோம் இன்னைக்கு. நாம உரைநடையில புதுவை வளர்த்த தமிழ் பாடம் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். புதுவை வளர்த்த தமிழ்ல புதுவை மாநிலம் உங்களுக்கு நன்கு தெரிந்த மாநிலம். தமிழ்நாட்டின் மிக அருகில் இருக்கக்கூடிய மாநிலம் புதுவை மாநிலம். புதுவை மாநிலத்தை புதுவை, புதுச்சேரி, பாண்டிச்சேரி என்றெல்லாம் அழைப்பார்கள். புதுவை மாநிலத்தில் பல தமிழ் அறிஞர்கள் தோன்றி தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு பல பெருமைகளை சேர்த்துள்ளனர். அவர்களுள் குறிப்பிட்ட சிலரை பற்றி நாம் இப்பாடத்தில் பார்க்க இருக்கிறோம். புதுவை மாநிலத்தில் பிறந்து புதுவை மாநிலத்திற்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்த முக்கிய அறிஞர்களுள் ஒருவர் பாரதிதாசன். பாரதிதாசன் இங்கே படம் பாருங்க, இவர்தான் பாரதிதாசன். நீங்க செய்யுள் பகுதிகளில் பாரதிதாசனுடைய பாடல்களை படிச்சிருப்பீங்க இல்லையா? செய்யுள் பகுதியில பாரதிதாசன் குறிப்புகள்ல அவருடைய பிறப்பு, அவர் இயற்றிய நூல் அதெல்லாம் நாம பார்த்திருக்கோம். பாரதிதாசனின் பிறப்பு 1891 ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி கனகசபை முதலியார் மற்றும் லக்குமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இயற்பெயர்னா என்ன? அப்பா அம்மா பிறந்த பொழுது வைத்த பெயர் தான் இயற்பெயர். பாரதிதாசன் என்பது அவரின் புனைப்பெயர். பாரதிதாசன் தன்னுடைய தந்தை பெயரான கனக என்ற சொல்லை எடுத்து சுப்புரத்தினம் என்ற பெயரையும் சேர்த்து கனக சுப்புரத்தினம் என்று அவருடைய இயற்பெயர் அமைந்தது. பாரதிதாசனை பத்தி அவர் சிறு பருவத்திலிருந்தே தமிழின் மீது மிகுந்த பற்று கொண்டிருந்தார். தமிழை நன்கு படித்து தமிழ் மொழியை பற்றிய அறிவை நன்கு வளர்த்து கொண்டார். அப்படி வளர்த்து கொண்டதன் காரணமாக 1919 காரைக்காலை சேர்ந்த அரசினர் கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். அடுத்து 1920 பாரதிதாசன் அவர்கள் பழனி அம்மையார் என்ற பெண்ணை மணந்து கொண்டார்.
அதுக்கடுத்து அவருக்கு 3 மகன்கள், ஒரு மகனும் உண்டு. 1954 புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசியல் வாழ்க்கையிலும் தனது பயணத்தை 5 ஆண்டுகள் தொடர்ந்திருக்கிறார் பாரதிதாசன் அவர்கள். 1964ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி இயற்கை எய்தினார். அவரின் மறைவுக்கு பின்னர் 1970ஆம் ஆண்டு அவர் இயற்றிய நூலான பிசிராந்தையார் நாடகத்திற்காக சாகித்ய அகாடமி விருது அவர் பெற்றார். இவை பாரதிதாசனை பற்றிய சில குறிப்புகள். இவரை பற்றிய மேலும் குறிப்புகள் நாம் இப்பாடத்தில் பார்க்கலாம் மாணவர்களே. புதுவை வளர்த்த தமிழ். புதுவை வளர்த்த தமிழ் நான் முதல்லயே உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? புதுவை மாநிலம். புதுவை மாநிலத்தை பாண்டிச்சேரி, புதுச்சேரி என்றெல்லாம் அழைப்பார்கள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன். நம்மளுடைய தமிழ்நாட்டிற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், சிறிய மாநிலம். இந்த புதுச்சேரியில பல தமிழ் அறிஞர்கள் தோன்றி புதுவை மாநிலத்திற்கு பல பெருமைகளை சேர்த்துள்ளனர். அவற்றுள் முக்கியமானவர் பாரதிதாசன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொன்ன. அவரை பற்றிய சில குறிப்பையும் நாம பார்த்தோம். இப்போ இந்த பாடத்துல பாரதிதாசனும் அது மட்டும் இல்லாம புதுவையில தமிழை வளர்த்த சில அறிஞர்களை பற்றியும் 2 பேரு உரையாடல் மாதிரி பேசி நமக்கு எடுத்து காட்டுறாங்க, குறிப்புகளை விளக்குறாங்க. யார் அந்த 2 பேர் அப்படின்னு பார்த்தோம்னா, யாழினி என்ற ஒரு சிறுமியும் அவளுடைய அப்பா மற்றும் இந்த யாழினி அவளுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பூங்குழலி என்ற ஒரு பெண். இவர்கள் 3 பேர், 3 கதாபாத்திரங்கள் இப்பாடத்தில் இடம்பெறுகின்றன. இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நாம இப்போ பாடத்துல பார்க்கலாம். இது ஒரு உரையாடல் பாடம்னு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? முதல்ல பாருங்க, யாழினியும் அவள் தந்தையும் புதுச்சேரியில் உள்ள பாரதிதாசன் அரங்கத்தை சுற்றி பார்க்கின்றனர். என்ன பண்றாங்க? பாரதிதாசன் பிறந்த ஊர் புதுச்சேரி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? அதனால எப்பவுமே ஒரு பெரும் அறிஞராக இருந்தால் மிகப்பெரிய அறிஞர்களுக்கெல்லாம் நினைவிடங்கள் உண்டு இல்லையா? அந்த மாதிரி பாரதிதாசன் புதுவை மாநிலத்தில் பிறந்த ஒரு பெரும் தமிழறிஞர். அப்படிப்பட்ட பாரதிதாசன் அவர்களுக்கும் அவர் பிறந்த ஊரான புதுவை மாநிலத்தில் ஒரு அரங்கில் அவரை பற்றிய சிறப்புகள் இருக்கின்றன. அங்கு யார் சென்றிருக்கிறார்கள்? யாழினியும் அவருடைய தந்தையும். யாழினியும் அவளுடைய தந்தையும் சென்றிருக்கிறார்கள் இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க பாருங்க, அரங்கத்தை சுற்றி பார்க்கின்றனர். அரங்கத்துல என்னெல்லாம் இருக்கும்? பாரதிதாசன் இயற்றிய நூல், அவருடைய பிறப்பு, இறப்பு, அவர் பயன்படுத்திய பொருட்கள், அவரை பற்றிய குறிப்புகள்லாம் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அரங்கத்திற்கு யாழினியும் அவளது தந்தையும் சென்றிருக்கிறார்கள். அங்கு இரண்டு பேரும் அரங்கத்தை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது என்ன நடக்கிறது பாருங்கள். யாழினி தன் தந்தையுடன் உரையாடி கொண்டே வருகிறாள். என்ன பண்றா? அப்பாவும் பொண்ணும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வராங்க, உரையாடி கொண்டு வருகிறார்கள். உரையாடல்னா பேசுதல் சொன்னேன் இல்லையா? இரண்டு பேர். நமக்கே இது ஒரு உரையாடல் தொடர்பான பாடம்னு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? அப்படி அப்பாவும் பொண்ணும் இரண்டு பேரும் பேசிக்கொண்டே நடந்து செல்கிறார்கள் அந்த அரங்கத்திற்கு. முதல்ல யாழினி சொல்றா. என்ன சொல்றா பாருங்க. யாழினி முதலில் அங்கிருந்த படத்தை சுட்டி காட்டி, அப்பா, அவர் பாரதிதாசன் அல்லவா? எங்கள் பாடநூலில் அவருடைய படத்தை பார்த்திருக்கிறேன். என்ன சொல்றா யாழினி? அங்க அந்த அரங்கத்திற்குள், பாரதிதாசன் அரங்கத்திற்குள் ஒரு படம் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படத்தில் இருக்கக்கூடியவர் யார்? பாரதிதாசன் இல்லையா? அது ஒரு பாரதிதாசன் அரங்கம். பாரதிதாசனுடைய குறிப்புகள் தான் அங்க இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு முன்பே சுட்டி காட்டியிருந்தேன் இல்லையா? அப்ப யாழினி கேக்குறா, அங்க இருக்கக்கூடிய ஒரு படத்தை சுட்டி காட்டி, அப்பா அது பாரதிதாசன் படம் தானே, நான் என்ன பண்ணியிருக்கேன், இவருடைய படத்தை எங்களுடைய பாடநூல்ல நான் பார்த்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாழினி அவளுடைய அப்பா கிட்ட, அவருடைய அப்பா கிட்ட சொல்றாங்க. அதற்கு அப்பா என்ன சொல்றாங்க பாருங்க. ஆமாம், சரியாக சொன்னாய் யாழினி, அவரை புரட்சி கவிஞர் பாவேந்தர் என சிறப்பித்து கூறுவர். என்ன சொல்றாங்க அப்பா? பாரதிதாசனை எப்படியெல்லாம் சிறப்பித்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கு அப்பா. அப்பா என்ன சொல்றாரு பாருங்க. புரட்சி கவிஞர் பாவேந்தர் என சிறப்பித்து கூறுவர். நீ என்ன சொன்ன? சரியாதான் சொல்ற யாழினி, அந்த படத்தில் இருக்கக்கூடியவர் பாரதிதாசன் தான். அவரை அன்போட புரட்சி கவிஞர் பாவேந்தர் என சிறப்பித்தும் கூட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அப்பா யாழினிக்கு சொல்றாங்க. இவர் புதுவைக்கு புகழ் சேர்த்த பெருமை கவிஞர், புதுமை கவிஞர். என்ன சொல்றாரு?
புதுவைக்கு பெருமை சேர்த்த, புகழை சேர்த்த புதுமை கவிஞர். புதுமை கவிஞர்னா அக்கால இலக்கியங்கள்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? அக்கால இலக்கியங்களை படிக்கும்போது நமக்கு ஒரு சிலதெல்லாம் வந்து உங்களால வாசிக்க முடியாது, இலக்கண நடையில இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இலக்கண நடை இல்லாமல் மக்களுக்கு புரியும் வகையில் நேரடியாக தற்போது பயன்படுத்தப்படும் சொற்களை பயன்படுத்தி மக்களுக்கு எளிமையாக சென்றடையும் வகையில் கருத்துக்களை எடுத்து கூறுதல் தான் புதுமை கவிஞர்னு சொல்லுவாங்க. அப்படி புதுமையான கருத்துக்களை நமது எளிய நடையில் எடுத்து கூறியவர் பாரதிதாசன் அவர்கள். புதுவைக்கு புகழ் சேர்த்த புதுமை கவிஞர் அப்படின்னு சொல்லி பாரதிதாசனை சொல்லுவாங்க. தமிழ் ஆசிரியராக பணி செய்து தமிழ் அறிஞர்கள் பலரை உருவாக்கிய பெருமைக்குரியவர். பாரதிதாசன் என்ன பண்ணியிருக்காரு? தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்து, நாம அவருடைய குறிப்பை பார்க்கும் போதே பார்த்தோம் இல்லையா? முன்னாடி என்ன பார்த்தோம்? சிறு வயது முதலே தமிழின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர். காரைக்கால்ல அரசினர் கல்லூரியில தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார் என்ற செய்தியை பார்த்தோம் இல்லையா? அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. அப்பா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. தமிழ் ஆசிரியராக பணி செய்து தமிழ் அறிஞர்கள் பலரை உருவாக்கிய பெருமைக்கு உரியவர் பாரதிதாசன். பல தமிழ் அறிஞர்களை இவரு உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்றாங்க அப்பா? யாழினிக்கு சொல்றாங்க. அதற்கு யாழினி என்ன சொல்றாங்க பாருங்க. யாழினி, அப்பா அவருடைய இயற்பெயர் பாரதிதாசன் இல்லை, அவராக வைத்துக் கொண்ட பெயர் என்று எங்கள் ஆசிரியர் கூட கூறினாரே. நானும் உங்களுக்கு முதல்ல சொன்னேன் இல்லையா, அவருடைய குறிப்புகள்லாம் சொன்னேன், அவருடைய இயற்பெயர் என்ன அப்படிங்கறத சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி இப்ப யாழினியும் அவங்க ஆசிரியர் சொன்னதை நினைவில் வைத்துக் கொண்டு அவர் அப்பாவிடம் கேட்கிறாங்க. என்ன கேக்குறாங்க பாருங்க. அப்பா, அவருடைய இயற்பெயர் பாரதிதாசன் இல்லை, அவராக வைத்துக் கொண்ட பெயர் என்று எங்கள் ஆசிரியர் கூட கூறினாரே. அவருடைய இயற்பெயர் பாரதிதாசன் இல்ல இல்லப்பா, அவரா வைத்துக் கொண்ட பெயர் தான் சொல்லிட்டு எங்க ஆசிரியர் சொல்லியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட யார் சொல்றாங்க? யாழினி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அப்பா அதற்கு என்ன சொல்றாங்க? ஆமாம் யாழினி. என்ன சொல்றாங்க அப்பா? ஆமாம் யாழினி, ஆசிரியர் கூறுவதை நீ நன்கு உற்று கவனித்திருக்கிறாய். என்ன பண்ணிருக்க நீ? ஆசிரியர் சொல்லும் பொழுது எதை ஒண்ணுமே நாம கவனிச்சோம்னா அது நம்மளுடைய மனதில் தெளிவாக பதிந்து விடும்.
அப்படித்தான் யாழினி என்ன பண்ணா, தன்னுடைய ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது அதை நன்கு உற்று கவனித்திருக்கிறாள். அதனாலதான் என்ன தெரியுது அவளுக்கு, அவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம், பாரதிதாசன் கிடையாது என்பது தெரிந்திருக்கிறது. ஆசிரியர் கூறியது அவளுக்கு நினைவில் வந்தது இல்லையா? அவருடைய பெயர் பாரதிதாசன் இல்லை என்பதனை ஆசிரியர் முன்பே எங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் சொல்லி இருக்கிறார். அவராக வைத்துக் கொண்ட பெயர் அது என்பதனை அப்பாவிடம் யாழினி கூறினாள் இல்லையா? அதற்குத்தான் அப்பா சொன்னாரு, ஆமாம் யாழினி, ஆசிரியர் கூறுவதை நீ நன்கு உற்று கவனித்திருக்கிறாய், பாராட்டுக்கள். நாமளும் கூட நம்ம பள்ளியில ஏதாவது ஒரு சிறப்பான செயல் செஞ்சோம்னா அதற்கு நம்மளுடைய பெற்றோர்கள் பாராட்டுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆசிரியர் சொன்னதை நினைவா நம்ம பெற்றோர்களிடம் போய் செல்லும் பொழுது அவர்கள் பாராட்டுவார்கள் இல்லையா? அந்த மாதிரி யாழினி சொன்ன உடனே அப்பாவும் என்ன சொன்னாரு, பாராட்டுக்கள், வாழ்த்தினார். அடுத்து பாருங்க, பாரதிதாசனுக்கு அவர் பெற்றோரிட்ட பெயர் கனக சுப்புரத்தினம். அவருடைய பெற்றோரிட்ட பெயர் என்னது பாரதிதாசனுக்கு? கனக சுப்புரத்தினம். கனக சுப்புரத்தினம் என்பது, கனக என்பது அவரின் தந்தை பெயரிலிருந்து சேர்த்து கொண்டது, சுப்புரத்தினம் என்பது அவரின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இளமையிலேயே கவி பாடும் ஆற்றல் கொண்டிருந்தார். நான் சொன்னேன் இல்லையா, சிறு வயதிலிருந்தே அவருக்கு தமிழ் மீது மிகுந்த ஆர்வம் இருந்ததன் காரணமாக இளமையிலேயே கவி பாடும் ஆற்றல் கொண்டிருந்தார். பாரதியாரின் முன் எங்கெங்கும் காணினும் சக்தியடா என்ற பாடலை பாடி காட்டினார். பாருங்க, அவர் பாரதிதாசன் எதற்காக பெயர் வைத்துக் கொண்டார்? பாரதியார் மீது இருந்த பற்றின் காரணமாக இல்லையா? அப்படி தனக்கு பிடித்த பாரதியாரின் முன்னிலையில் அவர் என்ன பாடலை பாடியிருக்கார் பாருங்க, எங்கெங்கும் காணினும் சக்தியடா என்ற பாடலை பாடி காட்டினார். பாரதியார் மீது அன்பும் பாசமும் பற்றும் உடையவர். பாரதியாரின் மீது நான் இப்போ உங்களுக்கு வரக்கூடிய வகுப்பு ஆசிரியர்கள்ல, பாட ஆசிரியர்கள்ல யாராவது ஒருத்தரை நமக்கு ரொம்ப பிடிக்கும், மிகவும் பிடிக்கும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஆசிரியர் சொன்னதையெல்லாம் உடனே செய்வோம் இல்லையா? சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது. அதுவே கொஞ்சம் பெரிய பெரிய பிள்ளைகளா வளர்ந்ததுக்கு அப்புறம் நமக்கு யார் மீது ஆசை இருக்கிறதோ, யார் ஒருத்தரை நம்ம ஆங்கிலத்துல சொல்லுவாங்க ரோல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள மாதிரி நாம வரணும் அப்படிங்கிறத யாராவது ஒருத்தரை எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்டு நம்ம அவங்கள மாதிரி செய்வோம் இல்லையா? அந்த மாதிரிதான் பாரதியார் மிகுந்த பாரதிதாசனுக்கு மிகுந்த அன்பு, பற்று, பாசம், காதல் எல்லாம் இருந்தது. அவர் எழுதக்கூடிய நூல்கள் எல்லாம் பாரதிதாசனை ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படி பாரதியார் மீது மிகுந்த அன்பு பாரதிதாசனுக்கு.
தம் பெயரை அதனால்தான் என்னன்னு மாத்திக்கிட்டார் அவர், பாரதிதாசன் என்று மாற்றி அமைத்துக் கொண்டார். என்னன்னு மாற்றிக்கொண்டார்? பாரதிதாசன். பாரதி என்பது பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவருடைய பெயரில் இருந்த பாரதி என்பதனை எடுத்து தாசன் என்றால் மிகுந்த ஆசையின் காரணமாக வைத்துக் கொண்டது தாசன், பாரதிதாசன் என்று மாற்றி அமைத்துக் கொண்டார். அடுத்து பாருங்க யாழினி. யாழினி என்ன சொல்ற அதுக்கு? அப்பா சொன்னாங்க இல்லையா, என்ன சொன்னாங்க? முதல்ல யாழினி கேட்டா, இவருடைய இயற்பெயர் பாரதிதாசன் இல்லப்பா, எங்க ஆசிரியர் எனக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொன்ன உடனே அப்பா அதற்கு சொன்னாரு, ஆமாம் யாழினி, நீ ஆசிரியர் சொன்னதை நன்கு சரியாக கவனித்திருக்கிறாய், அதற்கு பாராட்டுக்கள்னு சொன்னாரு. பாரதிதாசனுக்கு பெற்றோர் இட்ட பெயர் என்ன என்பதனையும் அவர் பாரதியார் முன் பாடிய பாடலையும் எடுத்து கூறி எதற்காக தன் பெயரை பாரதிதாசன் என அவர் மாற்றிக்கொண்டார் என்பதனையும் யாழினிக்கு புரியும் வகையில் அப்பா எடுத்து கூறினார். அடுத்து யாழினி கேக்குறா, என்ன கேக்குறா பாருங்க. அருமை அருமை அப்பா, எனக்கு ஒரு ஐயம், பாரதியார் புதுச்சேரியை சேர்ந்தவர் இல்லையா? இப்ப கேக்குறா அடுத்து, பாரதிதாசன் சரிப்பா மாத்திக்கிட்டாரு பாரதியார் மீது பற்று இருந்த காரணத்தினால, இப்ப எனக்கு ஒரு ஐயம். என்ன ஐயம் அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதியார் புதுச்சேரியை சேர்ந்தவர் இல்லையா? பாரதியார் எங்கு பிறந்தவர்? தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் பிறந்தவர் இல்லையா? இப்ப அவளுக்கு அந்த சந்தேகம் தோன்றியிருக்கு. ஐயம் என்றால் சந்தேகம் தோன்றியிருக்கு. என்ன சந்தேகம் தோன்றியிருக்கிறது? பாரதியார் பாரதிதாசன் எல்லாம் பத்தி அப்பா சொல்லும் பொழுது, சரிங்கப்பா, பாரதிதாசன் புதுவை, நம்ம புதுவை மாநிலத்தில் பிறந்தவர், பாரதியார் புதுச்சேரியை சேர்ந்தவர் இல்லையாப்பா அப்படின்னு சொல்லி அப்பாவிடம் கேட்கிறார். அதற்கு அப்பா என்ன சொல்ல போறாங்க பாருங்க. இல்லையம்மா, பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தவர். எங்க பிறந்தவர் பாரதியார்? எட்டயபுரத்தில் பிறந்தவர். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டயபுரத்தில் பிறந்தவர் பாரதியார். ஆனால் விடுதலை போராட்ட காலத்தில் ஏறக்குறைய 10 ஆண்டுகள் புதுவையில் தங்கி இருந்துள்ளார். பாருங்க, அப்பா என்ன சொல்றாங்க, ஏறக்குறைய 10 ஆண்டுகள் அவரு எங்க தங்கி இருக்காரு? புதுவை மாநிலத்தில் தங்கி இருந்து தமிழ் பணியை ஆற்றியிருக்கிறார். எப்போ? விடுதலை போராட்ட காலத்தில். விடுதலை போராட்டங்கள் நடைபெற்ற காலத்துல 10 ஆண்டுகள் எங்க தங்கி இருந்தாரு? புதுவை மாநிலத்தில் பாரதியார் தங்கி இருந்திருக்கார் என்ற குறிப்பை யாழினிக்கு அப்பா சொல்றாங்க. இங்கு இருக்கும் பொழுதுதான் பாரதியார் புதுவை மாநிலத்தில், இங்கு என்றால் இங்க யாழினியும் அப்பாவும் எங்க இருக்காங்க? புதுவை மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் அரங்கத்தில் இருக்கிறார்கள் இல்லையா? அதனால இங்கு இருக்கும் பொழுதுதான் பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு ஆகிய முப்பெரும் காவியங்கள் படைத்தளித்தார். என்ன சொல்லியிருக்காங்க? பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு ஆகிய என்னென்ன பாடல்கள் பாருங்க. பாரதியார் இயற்றிய குறிப்பு நூல்களையும் இங்க அப்பா எடுத்து சொல்றார் யாழினிக்கு. என்ன சொல்றாரு? பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு ஆகிய முப்பெரும் காவியங்களை படைத்தளித்தார். எங்க இருக்கும் பொழுது? பாரதியார் புதுவை மாநிலத்தில் இருந்த பொழுது. அவரை பெருமைப்படுத்தும் வகையில் அவர் கவிதை எழுதுவது போன்ற சிலையை இங்கு வைத்திருக்கிறார்கள். அப்பா என்ன சொன்னாரு? 10 வருஷமா விடுதலை போராட்ட காலத்துல பாரதியார் புதுவையில் தங்கி இருந்தார். அப்போ என்ன பண்ணாரு? 3 பெரும் காப்பியங்களை புதுவை மாநிலத்தில் இருக்கும் பொழுது பாரதியார் படைத்தார் என்ற செய்தியை யாழினிக்கு சொன்னார் இல்லையா? அது மட்டும் இல்லாம நம்மளுடைய புதுவை மாநிலத்துல என்ன பண்ணியிருக்காங்க? பாரதியை பெருமைப்படுத்தும் வகையில் அவர் புதுவை மாநிலத்தில் இருந்து நூல்களை படைத்த காரணத்தின் காரணமாக அவரை பெருமைப்படுத்தும் வகையில் என்ன பண்ணியிருக்கு புதுவை அரசு? அவர் கவிதை எழுதுவது போன்ற சிலையை அங்கு வைத்திருக்கிறார்கள். பாரதியாருக்கு ஒரு சிலை வைத்திருக்கிறார்கள். எங்கு? புதுவை மாநிலத்தில். எப்படி அந்த சிலை அமைந்திருக்கிறது? பாரதியார் கவிதை எழுதுவது போன்ற ஒரு சிலை எங்க அமைச்சிருக்காங்க? புதுவை மாநிலத்தில் என்ற செய்தியை யாழினியிடம் அப்பா கூறுகிறார். இப்போ நம்ம இதுவரைக்கும் இதுல பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியை நாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம் மாணவர்களே. நன்றி. எமது ஆன்லைன் பாடங்களை தினமும் பெற கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்யவும். எங்களுடைய பதிவுகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி மாணவர்களே.